இப்ப இந்த மாதிரியான ஒரு அசைன்மெண்ட்டை வந்து rajiv gandhi எடுத்து செய்யறாரா? அது தனிப்பட்ட முறையில வந்து ஆ.
இது என்ன அசைன்மெண்ட்டு? ஒரு கட்சியில் முரண்படுறாங்க, அவங்க வந்து அவங்க அரசியல் ஆர்வமாக இருக்காங்க. இப்போ இதோட நிறுத்தலையே, என்ன அசைன்மெண்ட் செய்தாருன்னா என்ன இருக்குது? ஏகப்பட்டது இருக்குது. இனிமேல் தான் இனிமேல் தான் ஃபுல் ஸ்டாப் இருக்குது, கமாலா இருக்குது. தனிப்பட்ட சீமானுங்கிற இந்த தத்துவ தற்குறி தத்துவ தற்குறி அம்பலப்பட்டு நிற்கிறவரை ரொம்ப அவருக்கு என்னங்க மரியாதை கொடுக்க வேண்டியிருக்கு?
ரொம்ப கடுமையா பேசுறீங்க.
இப்போ தந்தை பெரியாரே பொது வெளியில் உரிமையில் பேசி ஒரு ஆதாரம் இல்லாத அவதூறை இல்லை இல்லை
இல்ல அவர் ஒரு அவர் ஒரு அவதூற சொல்றாரு. நீங்க அதுக்கு அது அதுக்கு வந்து ஆதாரம் கேளுங்க.
ஏன் அவ அவதூறு இல்லை அவ அவதூறுக்கு எத்தனை முறை ஆதாரம் கேட்பது? நானும் ரவுடி தான் நானும் ரவுடி தான் சொல்லிட்டு போராட்டம் எப்படி ஆதாரம் கேட்க முடியும்? மேடையில் நின்று தான் நீ அப்படி பேச அவதூறு ஏங்க அது அது பிற்கட்டுங்க, அதுக்கான அமைதியாக இருக்க முடியுமா?
இல்ல வழக்கு இருக்கு, அதை சந்திக்க போறாரு.
தத் தற்கொலை தற்கொலை தான் சொல்ல முடியும், தண்டத்தை தண்டம் தான் சொல்ல முடியும், பிண்டத்தை பிண்டம் தான் சொல்ல முடியும். நீ உன்னுடைய மூளைக்குள்ள இருக்கிறது மலமா இல்லை மூளையான்னு தெரியல, மண்டைக்குள்ள இருக்கிறது.
இல்ல ஏதோ ஒரு காலகட்டத்துல நீங்களும் அவரும் ஒரே இலையில உட்கார்ந்து சாப்பிடுறீங்க.
ம் ஏன் இதில் இது எல்லா எல்லாரும் மனிதர்கள் தான்.
அ. எல்லாரும் மனிதர்கள் தான். நாளைக்கு வந்து ஒரு ஒரு ம்.
ஆனால் சீமானை மனிதர்களாக பார்க்க நான் விரும்பவில்லை. ஏன்னால் அது வந்து seeman என்பது தமிழ் சமூகத்தின் மீது ஒரு ஒரு அரசியல் கட்டப்பட்டிருக்கு. தமிழ் சமூகம் என்பது நீங்கள் ஆண்டாண்டு காலமாக நீங்கள் ஆரம்பிக்கும் கூட உங்கள் பேரை சொல்லி ஆரம்பிச்சீங்க, தமிழ் ஒளின்னு ஆரம்பிச்சீங்க. இப்படி நான் மார்க்கத்தால் மதத்தால் வேற இருப்பேன், என் மொழியால் ஒன்றா இருப்பேன் ஒரு அரசியலை தமிழ் சமூகம் ஆண்டாண்டு காலமாக கட்டியிருக்கு. இங்கு வணங்குகிற கடவுள் வேறாக இருக்கலாம், நம்பிக்கைகள் வேறாக இருக்கலாம், ஆனால் நாமெல்லாம் ஒன்று, மொழியால் இனத்தால். அரசியல் கட்சி வேறாக இருக்கலாம், ஆனால் நம்ம வந்து நம்மளாம் மனிதர்களாக வாழணும். அறத்தை, அந்த பண்பாட்டு அறத்தை, பொலிட்டிக்கல் அறத்தை, அந்த நேர்மையை இந்த மண்ணுக்கு கற்றுக் கொடுத்த தந்தை பெரியார். தந்தை பெரியார் மீது அபாண்டமான குற்றச்சாட்டு மட்டும் இல்லை, அவதூறுகளில் அள்ளி வீசிட்டு ஒருத்தன் தெருவில் பேசுவான்னா அவனுக்கு மனுஷனா கூட மதிக்க முடியாது. அதை நான் தயாராக இல்லை. அது பெத்த அப்பனா இருந்தாலும் அப்படி தான் பேச முடியும். சீமானுக்கு அந்த மரியாதை கொடுக்க முடியாது.
இல்ல இப்ப நீங்க நாம் தமிழர் மேடையில வந்து திமுக விமர்சிச்சிருக்கிறீங்க.
லட்சம் முறை வச்சிருக்கேனே, எந்த மாதிரி கருத்துல நான் பேசியதுக்கு நான் தான் பொறுப்பு.
அ.
ஒரு கட்சியில் கொள்கை நான் லட்சமும் வச்சிருப்பேன்.
இல்ல அப்ப யாருக்கும் கருத்து மாற்றம் வரும் தானே?
இது கருத்து மாற்றம் இல்லையே, அதான் பிரச்சனை.
அ. அ.
அவர் பேர் கருத்து மாற்றமா? கருத்து மாற்றம் திராவிடம் எது கருத்துங்க வாதிங்கன்னு சொல்லலாம். ஒரு அப்பனுங்க ஆத்தாளுங்க பிறந்துட்டியா, ஒரு தாய் மாறு மாறு பிடிச்சிட்டியா, அசிங்கம் இல்லையா பேசுறது?
இல்ல நீங்க இருக்கும்போதே அப்படித்தானே பேசிட்டு இருந்தாரு.
இல்லை நீங்கள் அதாவது நான் இருக்கும்போது கண்டிப்பாக பேச நான் பேச மறுக்கவே முடியாது.
அ.
ஆனால் இவ்வளவு த தனி மனித பர்சனல் அரசியல் இருக்காது, பொலிட்டிக்கல் இருக்குது. அரசியல் பேசட்டும். தனி மனித விமர்சனங்கள், தனி மனித ஒரு இல்லாத அவதூறுகளை, ஆபாசங்கள் அல்ல அள்ளி இப்போ அள்ளி பேச முடியும். அள்ளி அவர் பேசலை. இத்தனை ஆண்டு காலமாக ஆர்எஸ்எஸ் எதை பேச்சோ அதை இன்னைக்கு அள்ளியாந்த ஒரு குப்பையாக கொட்டும் போது வா நீனும் நானும் பார்த்துக்கோ தான் பேச முடியும். அசைன்மெண்ட் முடியலை, தொடரும். நெல்லி.